திருச்சிற்றம்பலம் திரு வெண்ணை நல்லூர் திரு நாதர் திருவடி போற்றி திரு திருவடி போற்றி திரு சுந்தரமூர்த்தி சுவாமிகளை சிவபெருமான் தடுத்தாட்கொண்ட போது அருளிய திருப்பதிகம் குடலாள் ஒரு கூற அடியவர் பால் மெய்த்தாயினுங்கினியானை அடியவர் பால் மெய்த்தாயினுங்கினியானை நாவலர் பெருமான் பித்தா பிறசூடி பித்தா பிறசூடி என பெரிதாம் திருப்பதிகம் பெரிதாம் திருப்பதிகம் இத்தாரணி முதலாம் உலகெல்லாம் உய்ய எடுத்த தத்தன பித்தாப் பெசூடி பெருமானே அருள பித்தாப்பு ரைசூடி பெருமானே அருள பெருமானே அருள எத்தான் மரப மரபே நினைக்கில் நே மன தை எத்தான் மரப ൂർട്ടുരയുൾ പെണ്ണൈ നല്ലൂർ അറോട്ടുരയുൾ പെണ്ണൈ നല്ലൂർ അരോട്ടുറയുൾ അത്ത ആളായ ி ஏ நாயேன் பல நாளும் நினைப்பின்றி மனத்து உன்னை நினைப்பின்றி பேயாய்திருந்து எருள் பெற்றே பேயார் பெண்ணெத்தன்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுரையுள்ளாயா உனக்குளாய் இனி அல்லேன் எனலாமே மன்னே மறவாதே நினைக்கின்றேன் மனத்து உன்னை பொன்னே மணிதானே வைரம்மே பொருதுந்தி மின்னார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்டு அன்னே அன்னே குணக்களாயினி அல்லேன் எனலாமே முடியேன் இனிப்புறவேன் பெரின் மூவேன் பெற்றம் பல பொய்யே உரைப்பேனை நீ ஒடியேன் பல பொய்யே உரைப்பேனை நீ செடியார் வெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுரை அடிகள் உனக்கு இனி அல்லேன் எனலாமே பாதம் பணிவார்கள் பெரு பண்டம் அது பணியாய் ஆதன் பொருளானேன் அறிவில்லேன் அருளாளா அருளாளா தாதார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுரை ஆதி உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே ஆதி ஆளாய் இனி அல்லேன் எனலாமே தன்னார் மதிசூடி தளல் போரும் திருமேனி எண்ணார் புறமூன்றும் எரி உண்ண நகை செய்தாய் மன்னார் பெண்ணை தென்பால் நல்லூர் அருட்டுரையுள் அண்ணா உனக்கு ஆளாயினி அல்லேன் எனலாமே ஊநாய் உயிரானாய் உடலானாய் உலகானாய் வானாய் நிலநானாய் கடலானாய் மலையானாய் ஏனார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் தென்பால் வெண்ணெ நல்லூர் அருட்டுரையுள்ளாய் உனக்கு ஆளாய் இனி அல்லேன் எனலாமே ஆனாய் உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே ஏற்றார் புற மூன்றும் எரியின் சிலை தொட்டாய்ன சொல்லித் திரிவேனோ செக்கர்வாணி ஏற்றாய் பெண்ணை பெண்ணை தென்பால் வெண்ணை ஆற்றா உனக்கு ஆளாயினி அல்லேன் எனலாமே மழுவாழ் வலனேந்தி மறையோதி மங்கை பங்கா தொழுவாரவர் துயராயின தீர்த்தல் உனதொழிலே தொழுவார் அவர் துயராயின தீர்த்தல் உண தொழிலே சொார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுரையுள் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுரையுள் அழகா உனக்கு ஆளாய் இனி அல்லேன் எனலாமே நன நன కూర్ పునలే దిగర కల్లీ తిరు కైయత్ కరుర్ పున లేది గరి కల్లీ తిర ി തികമണി ചീരൂർ വെണ്ണ തൻപാൾ വെണ്ണ നല്ല അരുട്ടുരയുൾ ചീറൂർ വെണ്ണെ തൻപാൽ വെണ്ണ നല്ലൂർ അരുട്ടുരയുൾ ആറൂർ അഞ്ഞം പെരുമാർക്കാൾ അല്ലേ നറൂർ അഞ്ഞം പെരുമാർക്കാൾ അല്ലേ നല്ല ூர் அருட்டுரையுள் அத்தா உனக்காளாய் இனி அல்ல நிலல மேர் அருட்டுரையுள் ஆயா உனக்காளாய் இனி அல்ல நிலல மே வெண்ணை நல்லூர் அருட்டுரையுள் அன்னே உனக்கு நாளாய் இனி அல்லே நிலல வெண்ணை நல்லூர் அருட்டுரையுள் அடிகேள் உனக்காளாய் இனி அல்லே நிழல வெண்ணை நல்லூர் அருட்டுரையுள்ளாதி உனக்களாய இனி அல்லேன் மே வெண்டை நல்லூர் அருட்டு அண்ணா உனக்களாய் இனி அல்லேன் மே வெண்டை நல்லூர் அருட்டுரையுள்ளானாய் உனக்காளாய இனி அல்லேன் எழலாமே வெண்ணை நல்லூர் அருட்டுரையுள்ளானாய் உனக்காளாய் இனி அல்லேன் எழலாமே வெண்ணை நல்லூர் அருட்டுரையுள் ஆற்றா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே வெண்ணெய் நல்லூர் அருட்டுரையுள் அழகா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே வெண்ணெய் நல்லூர் அருட்டுரையுள் ஆரூரன் எவெருமார்க்கு எனலாமே